அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். கட்டினால் இப்படிப்பட்ட ஒரு வீடை கட்டணும். பொதுவாக வீடு கட்டுவது, சொந்தமாக வீடை கட்டுவது என்பது எல்லோருக்குமே ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவு ஆரம்பத்திலே முளைக்கின்ற பொழுது வீடு கட்டணும் என்ற அந்த கனவு முளைக்க ஆரம்பித்தவுடன் கனவிலே சிறகடித்து பறக்க ஆரம்பித்து விடுவோம். வீடு கட்டணும் என்ற முளைக்கின்ற அந்த எண்ணம் நாளடைவில் வீடு இப்படி டெக்கரேட் பண்ணணும், அப்படி டெக்கரேட் பண்ணணும், இதை ஒட்டணும், அதை ஒட்டணும் அப்படின்னு ஒரு ஆசைகள் நீண்டுக்கிட்டே போகும். இப்போ அந்த தலைப்புக்குள்ளே நான் வரலை. நீங்கள் எப்படி வேணாலும் வீடை கட்டுங்க, உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கொள்ளுங்கள், தப்பில்லை. ஆனால் முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய வீடுகள் காயல்பட்டினத்தில் இப்படி சில வீடுகளை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு மார்க்கம் வலியுறுத்தி நிரந்தர தர்மம் என்று சொல்லப்பட்ட ஒரு செயலை அசால்ட்டாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, வீட்டுக்கு வெளியில் ஒரு தொட்டி மாதிரி ஒன்று கட்டி தண்ணி நிரப்புறாங்க. அல்லாஹ் அக்பர். பாருங்கள், அப்படியே எங்கிருந்தோ வரக்கூடிய ஆடுகள் அதில் தண்ணி குடிக்கிற அந்த காட்சி இருக்கே. அப்போ நமக்கு தண்ணி தாகிக்கும் போது ஏதாவது யாராவது கொடுக்க மாட்டாங்களான்னு தேடி அலைவோம். கடையில் ஈஸியாக வாங்கிடுவோம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் அலைவோம். அலைந்ததுக்கு பிறகு எங்கேயாவது கிடச்சிச்சு அப்படின்னா அது பாத்ரூம் போகிற தண்ணியாக இருந்தாலும் போர் தண்ணியாக இருந்தாலும் குடிப்போம். இப்போ அந்த ஆடுகள்லாம் அந்த தொட்டியில் வந்து தண்ணி குடிக்கும். நாய் அது தண்ணி குடிக்கும். ஏன் இதை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இது போன்ற செயல்கள் எல்லாம் மார்க்கம் வலியுறுத்தி சொல்லுகிறது. நீ ஆடு மட்டும்தான் இங்கே தண்ணி குடிக்கணும், நாய் குடிக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் நாயை கொல்ல சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. மிருக நேயத்தை மனிதம் இஸ்லாம் போதிக்கிறது. நாயும் ஆடும் மாடும் வந்து அதை தண்ணி குடிச்சிட்டு போகும். மாஷா அல்லாஹ், அந்த வீட்டுக்காரர்கள் தினசரி தண்ணி நிரப்புவார்கள். இது ஒரு அழகான செயல் அல்லவா? உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துச்சுன்னா, அதுக்கான வாய்ப்பை நீங்கள் பெற்றிருந்தால் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மகத்தான தர்மத்தை பெற்றுத்தரக்கூடியது. ஒரு கால் இந்த செயலை செய்துவிட்டு நீங்கள் இல்லை என்று சொன்னாலும் தொடர்ச்சியாக அந்த செயல்படு நடைபெறுகின்ற காலத்தில் எல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபராக நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். அது இது மட்டுமல்ல, ஒரு செடியை வளர்க்கிறீர்கள், சின்ன செடியாக வளர்த்து மரத்தை வளர்க்குறீங்க. இது போன்ற செயல்கள் எல்லாம் நிரந்தர தர்மமாக மார்க்கம் அறிவுறுத்தி தருகிறது. தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.